ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரி ஜான்சி அவர்கள்.
ஓம் சாந்தி. எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நமது பிரஜாபிதா பிரம்மபாபாவின் நினைவு நாள். அந்த நினைவு நாளையொட்டி பிரம்மபாபாவின் சிறப்பியல்புகள் அடங்கியதும் அத்துடன் அவர் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களையும் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பானது ஒரு மனித விருட்சத்தை ஒப்பிடக்கூடியது. இப்போ இந்த விருட்சத்தின் விதையானவர் சிவபாபா. அந்த சிவபாபா இந்த யக்கியாவை உருவாக்குறாரு. ஆனால் அதற்கு முழு முதலாக தன்னுடைய அனைத்தையும் அர்ப்பணித்து இந்த விருட்சம் வளர்றதுக்கு உதவியாக இருந்தது நமது பிரம்மபாபா அவர்தான். அவருடைய மனம், சரீரம், செல்வம் அனைத்தையும் வந்து இந்த யக்கியாக்காக அர்ப்பணித்து எங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறவர் நமது பிரம்மபாபா. இப்போ ஆரம்ப காலந்தொட்டே இந்த அமைப்பானது இன்று வரைக்கும் விரிவாக்கமாகிறதுக்கு மிக மிக ஊன்றுகோலாக இருந்தது நமது பிரம்மபாபா தான். இப்போ பாபாட வாழ்க்கையானது வந்து சிறுபராயத்திலே அவருடைய அவருடைய தாய் இறந்துட்டாங்க. தந்தை ஒரு ஆசிரியராக இருக்கிறாரு. அதன் பிறகு இவருக்கு படிப்பில் நாட்டம் இல்லாதனால இவரை ஒரு மளிகை கடையில் த தந்தையார் சேர்த்து விடுறாரு. இப்போ அதில் இவர் போய் வேலை செஞ்சு அங்கே அவருடைய நேர்மை, பணிவு, பொறுமைன்ற தெய்வீக குணங்களை ஆரம்பத்திலே பாபா வந்து வெளிப்படுத்தி மக்களிடையே நல்ல மதிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு நபராக இருக்கிறாரு. பிறகு அங்கிருந்து தனது வாழ்க்கை பயணத்தில் விலகி கோதுமை மா வாங்கி பிஸ்னஸ் பண்ணி அதிலிருந்து நகை வியாபாரியாகி ஒரு பிஸ்னஸ்மேன் ஆகி இந்தியாவில் பல கோடீஸ்வரர்களில் தானும் ஒரு ஆளாக திகழ்ந்தவர் தான் நமது பாபா. அந்த நேரம் பாபாவை வந்து லேக்ராஜ் தாதான்னு தான் அழைப்பாங்க. எப்பொழுதும் பாபா வந்து நேர்மையானவர், அத்துடன் ராஜரீகமானவர். இப்போ ஒரு சில சந்தர்ப்பங்களை பாபா ஆரம்ப காலத்தில் வந்து கடையில் இருக்கக்குள்ள நமது இப்போ அந்த நேரம் இந்த தாதிகளை பிரிஜிந்திரா தாதி வந்து பாபாட்ட கடையில் கடையில் சாமான் ஏதோ வாங்க போயிருக்காங்க. அது ஏதோ மிட்டாய் என்று சொல்லப்படும் அந்த நேரத்தில். அப்போ அந்த மிட்டாய் வாங்க கடைக்கு போயிருக்காங்க. அப்போ பாபா வந்து அவங்கள பார்த்துருக்காரு. இப்போ அவங்க வந்து உடுத்திருந்த விதம், அவங்க அணிந்திருந்த காலணி, கையில் இருந்த குடை, அப்போ அந்த அந்த நாகரிகம் வந்து பிரம்ம பாபாவுக்கு பிடிச்சிருந்திருக்கு. அப்போ அவர் மனசுக்குள்ள நினச்சிருக்காரு, நமது வீட்டில் வந்து நமக்கு மருமகளாக வரண்டா இப்படியான ஒரு ஆள் தான் மருமகளாக வரணும் என்று பாபா வந்து நினச்சிருக்காரு. அதுக்கு பிறகு என்னென்னா பாபா வந்து அந்த ராஜரீகத்தை வந்து விரும்பினார். அப்போ ஆதியில் வந்து நிறைய என்ன எல்லா வகையிலையும் பாபா வந்து உயர்ந்தவராக இருந்திருக்காரு. நேர்மையும் சரி, அவர் பிஸ்னஸ்லேயும் சரி, அவரோட வாழ்க்கை முழுவதும் வந்து ஒரு ராஜரீகமான வாழ்க்கையை வந்து பாபா வாழ்ந்திருக்காரு. பிறகுதான் சிவ்பாபா வந்து பிரம்ம பாபாவுக்குள்ள பிரசன்னமாகினவுடன் பாபா தனக்குள்ள வந்து பல சுய மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டார். அப்போ தனது மனம், சரீரம், செல்வம் முழுவதையும் வந்து கடவுளோட சேவைக்காக அர்ப்பணித்து இந்த அமைப்பை வந்து உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கிறாரு. பிரம்ம பாபா எப்பொழுதும் வந்து எல்லாரையும் வந்து நேசிக்கக்கூடிய ஒரு சிறந்தவராக இருக்கிறாரு. இந்த ஆரம்பத்தில் வந்து தாதிமாரெல்லாம் சேவைகளுக்கு போய் கொண்டு வருவாங்களாம். பிரம்ம பாபா பெருசாக வெளி சேவைகளுக்கு போக மாட்டார். ஏனெண்டா பிரம்ம பாபா வெளியில் போக்குள்ள இந்த அவமானங்கள் அது வரக்குள்ள அது சிவபாபாவையும் பாதிக்குமென்றதுக்காக பிரம்ம பாபா பெரிய அளவில் வெளி சேவை போக மாட்டாராம். ஆனால் அந்த காலத்தில் வந்து மதுபன் குளிர் பிரதேசம் தானே, இப்போ அதனால் வந்து பெரும்பாலும் தாதிமார் சேவை போயிட்டு வரக்குள்ள பாபா என்ன செய்வார், அந்த மாட்டு சாணங்கள் எல்லாம் வரட்டி மாறி இந்த சுவர்களில் தட்டி தட்டி ஒட்டி காய வச்சு வச்சிருப்பாராம். அப்போ அதை எடுத்து தான் பாபா என்ன செய்வாராம், சுடுதண்ணி கொதிக்க வச்சு தாதிமார்களுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் அதை பாவிக்கிறதுக்கு கொடுப்பாராம். நான் சேவைக்கு போகாட்டியும் சேவைக்கு போயிட்டு வந்த அந்த பிள்ளைகளை வந்து தான் இந்த வகையிலையும் பராமரிக்கலாம், இதுவும் ஒரு பெரிய புண்ணிய கணக்குன்னு சொல்லி பாபா அந்த காலத்தில் தாதிமார் எல்லாரையும் பராமரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, சின்ன பிள்ளைகளில் வந்து சரியான அக்கறையாக இருப்பாராம். அந்த நேரம் குட்டி குட்டி பிள்ளைகள் இந்த குல்சார் தாதியெல்லாம் சிறு பராயத்திலேயே யக்கியாவுக்கு வந்தவங்க. அப்போ அவங்கள ஒட்டி பல சின்ன சிறு சிறு பிள்ளைகளெல்லாம் இருந்திருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் சரியான கவனிப்போடு அவங்கள பராமரிப்பாராம். இப்போ இரவில் நித்திர கொள்ளக்குள்ள கூடி அந்த நுழம்பு வலைகள் எல்லாம் போட்டு தான் அவங்கள நித்திர கொள்ள விடுவாராம். அதுக்கு பிறகும் அந்த நெட்டுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் பார்ப்பாராம், ஏதாவது நுழம்புகள் அதுக்குள்ளே இருக்கா, இந்த பிள்ளைகளை கடிக்காத அளவுக்கு இவங்க நித்திர கொள்கிறாங்களா, அப்படி விஷயங்களை வந்து கடுமையாக கவனித்து தான் அவங்க நித்திரைக்கு போவாங்களாம். அப்போ பாபா வந்து மற்ற எப்பயும் அவங்கள்ட்ட சொல்லுவாராம், நீங்களாம் எதிர்கால மகாராணிகள், நீங்களாம் வந்து சத்திய உலகத்து இளவரசிகள், இப்பொழுது சிறு பிள்ளைகளாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் தான் இந்த யக்கியாவுக்கு உதாரணங்களாக வரக்கூடிய ஆத்மாக்கள் என்று சொல்லி சின்ன காலத்திலேயே வந்து அந்த பிள்ளைகள்கிட்ட வந்து நல்ல எண்ணங்களை வந்து உருவாக்கி கொண்டு இருப்பாராம். ஏன் இப்போ குல்சார் தாதி எல்லாம் சொல்கிறாங்க, ஒரு இளவரசி மாதிரி தான் தாங்க வந்து பிரம்மபாட்ட இருந்து பராமரிப்பு பெற்றுக்கொண்டோம். இப்போ பகுதி அம்மா அப்பா கூட எங்களை இந்த அளவுக்கு அன்பு செலுத்தினது இல்லை, ஆனால் பாபா வந்து அந்த அளவுக்கு எங்களை வந்து அன்பு செலுத்தி எங்களை எல்லாரையும் பராமரிச்சிருக்காரு என்று குல்சார் தாதியும் ஒரு வகுப்பில் சொல்லியிருந்தவங்க. மற்றது ஒரு நாள் பாண்டவ பவனில் இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பாண்டவ பவன் முன்னுக்கு வந்து அமர்ந்திருக்காங்க. அப்போ பாபா கேட்டிருக்காரு, உங்களோட கால்கள் எல்லாம் காட்டுங்கண்டு. அப்போ இவங்கெல்லாம் கால்களை காட்டியிருக்காங்க. காட்டிங்கன்னா ஏன் இதெல்லாம் சுத்தம் இல்லாமல் இருக்குது, இப்போ இதெல்லாம் நீங்கள் எப்பவும் சுத்தமாக வச்சுருக்கணும். ஏனெண்டா பக்தியில் எங்களை தான், அதாவது தேவ விக்கிரங்கள பாதங்களை கழுவித்தான் ம பக்தர்கள் வந்து தீர்த்தமாக குடிக்கிறாங்க. அப்படி அவங்க வந்து கழுவி குடிக்கிற மாதிரி அந்த விக்கிரங்களுக்கு பாதங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பாதங்களை சுத்தமாக வச்சிருக்கணும், அப்போ அந்த பாதங்களை கூடி நீங்கள் சுத்தமான முறையில் பராமரிப்பு கொடுக்கணுமென்று அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி ஊட்டி விடுவாராம், இந்த ஊக்குவிப்பாராம். அடுத்தது பாபா எப்பொழுதுமே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உதாரணம் தானே. இப்போ எல்லா விஷயங்களையும் அவர் வந்து கவனம் செலுத்தி கொண்டு தான் இருப்பார். தாதிமார்களும் சரி, சேவத்தலங்களில் உள்ள ஜக்கியா, கிச்சன் சகலதையும் வந்து அவரை கண்காணிப்புலாம் இருக்கும். பெரிய அளவில் எத்தனை பேர் வந்தாலும், விஐபிஸாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அவரோட பராமரிப்பு வந்து அந்த நேரங்களில் சாகார் பாபா காலத்தில் வந்து கிடைச்சி கொண்டிருந்தது. இப்போ எனக்கும் கூட பாபாவோட ஆரம்ப காலத்தில் இங்கே வரக்குள்ள பிரம்ம பாபாவோட கதைகள் சொல்லக்குள்ள எனக்கு வந்து அவரை இட்டு எந்த ஒரு சந்தேகமோ அல்லது எதிரா எதிர்மறையான எந்த ஒரு எண்ணங்களும் எனக்குள்ளே ஏற்படலை. எனக்கு ஏனோ தெரியா அவரை பார்க்கல இவரை போல வாழ்ந்திருக்கணும், வாழணும் என்ற ஒரு எண்ணம் ஒன்று உருவாகியிருக்கு. இப்படியும் இருந்திருக்காரே என்று சொன்ன மாதிரி அந்த அவருடைய வாழ்க்கை கதையில சொல்லக்குள்ள நான் அதை உள்மனதால் நினைச்சிருக்கிறேன். பிறகு பல சூழ்நிலைகளில் நான் அந்த நேரங்கள் ஆரம்ப காலத்தில் பாபாட்ட வரக்குள்ள நிறைய பாரமாக இருக்கும் பல விஷயங்கள். அப்போ நான் பாபா ரூமில் வந்து இருந்தால் என்னை டக்குன்னு லேசாக்கிடுவார். அவரை திருஷ்டி என்னில் படக்குள்ளேயே நான் லேசாக இருக்கிறத உணர்ந்திருக்கிறேன். அதாவது சாகார் பாபா இருந்து பாபா பராமரிப்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவ்வியக்த நிலைக்கு ஆகின பிறகும் பிராமணர்களை வந்து இன்று வரைக்கும் பராமரிப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்போ அந்த அவ்வியக்த நிலையில தான் நாங்கள்லாம் பாபாட்ட பராமரிப்பு எடுத்துக்கொண்டோம். அப்போ பாபாட்ட பேசக்குள்ள அவரோட எப்பயும் நாங்கள் ஒரு சம்பாஷணை செஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த நேரமெல்லாம் பாபா எங்களை லேசாக்கி கொண்டு தான் இருக்கிறார். இப்போ ஒரு மனிதரோட ஒரு நல் நண்பர் என்று சொல்லி யாரையாவது ஒரு ஆளை நம்ம எடுத்துக்கொண்டு கதைச்சோம்டா அது கொஞ்ச நாளைக்கு தான் அந்த நட்பு இருக்கும். பல சூழ்நிலைகள் வரக்குள்ள அல்லது வேறு வேறு பிரச்சனைகள் வரக்குள்ள அவங்க ஒன்று நம்மளை விட்டு விலகுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு முரண்பாடு எங்களுக்குள்ள ஏற்படும். ஆனால் பாபாவை பொறுத்த வரைக்கும் சிவ்பாபா பிரம்ம பாபா ரெண்டு பேருமே எப்பொழுதுமே வந்து அதே ஸ்திதியை வந்து இருக்கிறாங்க, அதே நிலையில வந்து எங்களை பராமரிப்பும் கொடுத்து கொண்டிருக்காங்க.
நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் அந்த நேரங்களில் பெருசாக படும். அந்த சூழ்நிலைகள் வந்து ஆரம்பத்தில் சின்னனா இருந்து நம்ம அந்த நேரம் பராமரிப்படுத்தோம். காலங்கள் போகக்குள்ள இப்போ வரைக்கும் நமக்கு பல சூழ்நிலைகள் வருது. இப்போ பாபா சொல்வார் தானே, மாயை சக்தி வாய்ந்தவள் என்று. அப்போ நம்மளோட பிராமண வாழ்க்கையில் வார ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் பாபா என்ன செய்கிறார், எங்களை லேசாக்கி கொண்டு தான் இருக்கிறார். அப்போ அதையும் நான் வந்து இன்று வரைக்கும் அவர்கிட்ட அந்த பராமரிப்பு நான் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். என்னென்னா இந்த மாதத்தில், அதாவது ஜனவரி மாதம் ஃபுல்லாக எங்களுடைய சக்தி வாய்ந்த மாதம். அப்போ நாங்கள் பிரம்ம பாபா ஒவ்வொன்றிலையும் நாங்கள் நினைக்க நினைக்க எங்களுக்குள்ளே வந்து அவரை சிறப்பியல்புகள் எல்லாம் எங்களுக்குள்ள ஆழமாக பதியும். இப்போ ஒரு சில நேரங்களில் நாங்கள் உறவுகள் மரணங்களை எதிர்கொள்கிறோம், உறவுகள்ற. அப்போ அந்த நேரங்கள்லாம் யோசிக்கிறது, பிரம்ம பாபா அப்படித்தானே எடுத்திருப்பார், அவருக்கும் குடும்பம் இருந்ததானே, அவருக்கும் பிள்ளைகள் மனைவி எல்லாம் இருந்தாங்க. அப்போ அந்த நேரம் பாபா என்ன செய்திருப்பார், என்ன செய்திருந்தார்? அப்போ நமக்கு அந்த சூழ்நிலை வரக்குள்ள நம்ம எப்படி அதை எடுத்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ நம்ம ஆடுற பிள்ளைகள் பாபாடா தானே, அப்போ நம்ம அவரை போல தானே நம்மளும் ஆகணும் என்ற எண்ணங்கள் எல்லாம் அந்தந்த சூழ்நிலைகள் வரக்குள்ள எங்களை அப்படி எண்ணங்கள் உருவாகி உருவாகி எங்களை லேசாக்குறத வந்து நான் அனுபவம் செய்திருக்கிறேன். இப்போ இன்னும் இன்னும் பல விஷயங்களில் வந்து பாபா என்ன செய்தார் என்ன செய்தார் என்று ஒவ்வொரு நொடிகளையும் நாங்கள் சிந்திக்கக்கூடியதாக பாபா உதாரணமாக இருக்கிறார். அன்று அவரை தெரியாமல் இருந்தது, ஆனால் இன்றைக்கு வந்து உலகம் புல்லாகவும் முழுவதும் உலகம் முழுவதும் வந்து அவருடைய திருமுகம்தான் இருக்குது. அப்போ அது நாங்கள் பக்தியில் கூட சிவனுடைய சிவனோட தான் நந்தி இருக்கும். அதுபோல் எப்பொழுதும் சிவபாபாவோட இணைஞ்சி பிரம்ம பாபா இந்த ஐக்கியத்தை பராமரித்து கொண்டிருக்கார். எங்களுடைய தாயாகவும் தந்தையாகவும் இருந்து எங்களுக்கு சகல வழிகளிலேயும் உதவியாகவும் எல்லா பிரச்சனைகளையும் லேசாக்கி கொண்டும் எங்களுக்கு வந்து எல்லா இதுகள்லையும் உதாரணங்களாகவும் இருந்து இந்த ஆன்மீக வாழ்க்கையை வந்து நாங்கள் வழி நடத்தி நாங்கள் இந்த ஆன்மீக பாதையில் நாங்கள் போகிறதுக்கு வந்து பாபா எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சமயம் வந்து பாபாவை வந்து ஒரு நண்பர் ஒரு ஆள் வந்து சந்திக்க வந்திருக்காரு. அப்போ அந்த நேரம் வந்து பாபா அவர் நண்பரோட ரெண்டு அவரோட பிள்ளைகளும் வந்திருக்காங்க. அப்போ பாபா என்ன செஞ்சிருக்காரு, இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக இருக்கல அந்த வைர முடிச்சிகளை வந்து காட்டி ஏதோ பக்கத்தில் பாபாவோட பக்கத்தில் இருந்திருக்கு. அப்போ அவங்க கதைச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் பாபா பிறகு பார்த்துருக்காரு அவரோட வைர முடிச்சு இல்லையா. அப்போ பாபாவுக்கு விளங்கிட்டு என்னென்னா இந்த சின்னாக்கள் வந்தவங்க தானே, அப்போ அவங்க தான் வந்து அதை எடுத்திருக்கணும் என்று பாபாக்குள்ளே ஒரு உள்ளுணர்வு ஒன்று சொல்லியிருக்கு. அப்போ பாபா என்ன செஞ்சிருக்காரு, அந்த நண்பரை தேடி கொஞ்சம் மிட்டாய்கள் எல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போயிருக்காரு. போய் அங்கே போய் என்ன செஞ்சுருக்காரு, நண்பரை சந்திக்கிற மாதிரி சந்திச்சுட்டு எங்கள் உங்களோட சின்ன பிள்ளைகளெல்லாம் கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவங்களும் வரையும் அவங்கள்ட்ட அந்த மிட்டாய்களை கொடுத்துனாராம். இது வந்து நீங்கள் இதைத்தான் நீங்கள் சாப்பிடணும், ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது நீங்கள் சாப்பிட்ற பொருள் இல்லை, அது வேறு இதுகளுக்கு பாவிக்கிறது, நீங்கள் இதை எடுத்துகிட்டு அதை தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ உடனே அவங்க ஓடி வந்து அந்த வைர முடிச்சுகளை வந்து பாபாட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ என்னென்னா பாபா ஒரு ஒரு விஷயம் நடக்குதுண்டா அதை கையாளுற முறை விவேகத்தின் விவேகம் தானே பாபா. அப்போ அந்த விவேகமான தந்தையானவர் என்ன செய்கிறாரு, அந்த சின்ன பிள்ளைகள் காயப்படாமலும் அந்த பிள்ளைகள் அப்பா தாக்கப்படாமல் இருக்கிற மாதிரி அந்த யுக்தியை வந்து கையாண்டு அந்த வைர முடிச்சுகளை வந்து பெற்றுக்கொள்கிறாரு. இப்போ நாங்களும் வந்து அந்த சின்ன சின்ன சம்பவங்கள் வந்து எங்களுக்கும் ஒரு படிப்பினை. இப்போ நாங்கள் அதை வந்து எடுத்துக்கொள்ளணும் எங்களுக்குள்ளே. இப்போ சின்னாக்களை எப்படி நாங்கள் கையாளுறதுண்டு. அப்போ அதுவும் எனக்கு அவரில் பிடிச்சிருந்த ஒரு விஷயந்தான். பல விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எதிர்ப்பு குழு வந்து பிரம்மபாபாவுக்கு பல வகையிலையும் பிரச்சனை கொடுத்து கொண்டு இருந்திருக்காங்க இயக்கியாவில். அப்போ அதெல்லாம் பாபா எப்படி வெற்றி கொண்டார், எல்லாமே சிவபாபாவில் மீது பிரம்மபாபா வச்ச நம்பிக்கை தான். இப்போ பிரம்மபாபா வந்து எப்போதும் அந்த சொல்லுவாங்க, வெள்ளத்திற்கும் வெள்ளம் இருக்கிற பையுக்கும் தான் தெரியுமெண்டு. அப்போ பிரம்மபாபாவுக்குள்ள சிவபாபா வந்த உடனே அவர் உணர்ந்தார், தான் வந்து ஒரு மிக வித் ஒரு சிறப்பான ஆத்மா, பரமாத்மாவே தனக்குள்ளே வந்து இந்த இதை இந்த ஞானத்தை வந்து வழங்கி கொண்டிருக்கிறாருன்ற உணரக்குள்ள அந்த சுவையை வந்து பாபா உணர்ந்து கொண்டார். அதனால் இந்த இந்திரிய சுகங்களுக்குள்ளே இருந்து அவர் விலகி அப்பால் பட்டு இந்த எல்லையற்ற அதீந்திரிய சுகத்தை வந்து அவர் பெற்றுக்கொண்டார். அப்போ நாங்களும் தான் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் வந்து பிரம்ம பாபா போல் சிவபாபாவை வந்து அனுபவம் செய்து இந்த தியானங்கள் நாங்கள் செய்யக்குள்ள நாங்களும் வந்து பல பலவீனமான விஷயங்கள்லேருந்து விடுபடுவோம். விடுபட்டு விடுபட்டு நாங்களும் எதிர்காலத்தில் வந்து பிரம்ம பாபாவோட அந்த அதீந்திரிய சுகமான சுகங்களை அனுபவம் செய்து செய்து அவரை போல் வந்து நாங்களும் மாறுபடுவோம். பிரம்ம பாபா தனக்குள்ள சுய மாற்றத்தை வந்து அதிகப்படுத்தி கொண்டார். மா தன்கிட்ட இருந்த அந்த ராஜரீகம் எல்லாம் இருந்தது, ஆனால் நிறைய பலவீனங்கள் எல்லாம் அவர் வெற்றி கொண்டார். இப்போ அவர் முயற்சியாளராக இருந்து தான் எங்களுக்கு உதாரணமாகினார். இப்போ பல சூழ்நிலைகளையும் அவர் கடந்து வந்தார். யக்கியாவில் ஆரம்ப காலத்தில் இருந்த எதிர்ப்புகள், பலவீனமான ஆத்மாக்களை சந்திக்கிறாரு. எத்தனையோ ஆத்மாக்கள் நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்க இருப்பாங்க. இப்போ தன்னோட எத்தனையோ விஷயங்களில் அவர் பிஸ்னஸ் மேன்லேயும் பலரை கண்டிருப்பார், அதே போல் ஆன்மீகத்திலையும் பலரையும் சந்திச்சிருக்காரு. இப்போ பல விஷயங்களையும் அனுபவ மூர்த்தியாக தான் பிரம்மபாபா இருக்கிறாரு. அப்போ நாங்கள் வந்து அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும் எங்களுக்குள்ள. ஏன்னா முதல் முதல் வார எல்லா விஷயங்களும் வந்து பிரம்மபாபாவுக்கு தான் முதல் வரும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் வந்து அதே சூழ்நிலைகளை வந்து சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ எங்களோட பிராமண முதல் ஆதாரமே வந்து எங்களுக்கு பிரம்ம பாபா தான். அப்போ நாங்கள் தான் இந்த கால, அதாவது இந்த ஜனவரி மாத காலம் முழுவதும் அவருடைய வாழ்க்கை சரிதைகளை திரும்ப திரும்ப மீட்டு பார்த்து நாங்கள் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்திதியை வந்து நாங்கள் உருவாக்கி கொள்ளணும் என்று சொல்லி நான் இந்த சிறப்பியல்புகள் ராமசத்தை முடித்து கொள்கிறேன். ஓம் சாந்தி.